பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியின் புதிய தலைவர் நியமனம் தொடர்பாக அதன் உறுப்பு கட்சிகளின் நிலைப்பாட்டை பாஸ் கட்சி மதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துபவர்களை பாஸ் கட்சியின் இளைஞர் பிரிவு தலைவர் அஃப்னான் ஹமீமி தைப் அசாமுடீன் கடுமையாக விமர்சித்துள்ளார். மரியாதை என்பது இரு தரப்பிலும் இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கூட்டணிக்குள் சில கட்சிகள் முக்கிய விஷயங்களில் ஒருதலைபட்சமாக முடிவெடுத்த போது அதே மரியாதை விதி நடைமுறைப்படுத்தப்பட்டதா என்று அவர் கேள்வி எழுப்பினார். புதிய பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் நியமனம் குறித்து உறுப்பு கட்சிகளின் முடிவுகளை பாஸ் கட்சி மதிக்க வேண்டும் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் உங்கள் கட்சி தலைவர் ஒருவரையே பிரதமர் வேட்பாளராக அறிவித்த போது கூட்டணி கூட்டாளர்களின் முடிவுகளை நீங்கள் மதித்தீர்களா? உங்கள் நண்பர்களை அழைத்த நிகழ்ச்சியிலேயே அவர்கள் முன்னிலையில் இதை அறிவித்தீர்கள். அப்போது அவர்களை மதித்தீர்களா என்று சரமாரியாக சாடினார். அஃப்னான் நேரடியாக குறிப்பிடவில்லை என்றாலும் பெர்சாத்து இளைஞர் பிரிவு தலைவர் ஹில்மான் இடாம் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் பதவி குறித்து விவாதிக்க அவசர பெரிக்காத்தான் நேஷனல் உச்சமன்ற கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று பாஸ் கட்சி தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங் அழைப்பை நிராகரித்ததை அடுத்து இந்த கருத்துகள் வெளிவந்துள்ளன. முஹிதீன் யாசின் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் பதவியில் இருந்து விலகியதை உறுதிப்படுத்தவும் புதிய தலைவரை நியமிக்கவும் அந்த கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று ஹாடி கோரியிருந்தார். மேலும் பெர்லிஸ் மாநிலத்தில் அண்மையில் நடந்த சட்டப்பூர்வ அறிவிப்புகள் கையெழுத்து சம்பவத்தையும் அஃப்னான் குறிப்பிட்டார். இச்சம்பவம் கூட்டணி கட்சி ஒன்றின் மந்திரி பசாரை பாதித்ததாகவும் கூட்டணியின் நம்பிக்கையை துரோகம் செய்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பெர்லிஸில் உங்கள் கட்சி தலைவர்கள் எஸ்டிக்களில் கையெழுத்திட்டு கூட்டணி கட்சியின் மந்திரி பசாரை வீழ்த்திய போது, நண்பருக்கு துரோகம் செய்த போது உங்கள் கூட்டாளியின் நிலைப்பாட்டை நீங்கள் மதித்தீர்களா என்று அவர் கேள்வி எழுப்பினார். மரியாதை என்பது தன் கட்சியை பாதிக்கும் விஷயங்களில் மட்டும் கோரப்படக்கூடாது என்று அஃப்னான் வலியுறுத்தினார். நண்பரை பாதிக்கும் போது மரியாதைக்கு மதிப்பில்லை, ஆனால் உங்களை பாதிக்கும் போது மட்டும் மரியாதை கேட்கிறீர்கள். அப்படித்தான் நடக்குமா? சகோதரரே, நண்பர்களிடம் மரியாதை எதிர்பார்த்தால் முதலில் அவர்களை நீங்கள் மதிக்க வேண்டும், அவ்வளவுதான் என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.